இதுதான் கரெக்டா மேடை இருக்கு. பயப்படுற நீ கிளம்பி வர வேண்டியது தானே, நீ ஏன் பயந்துகிட்டு இருந்த?
அடிக்கிற மாதிரி இருந்தா நம்ம போயிடுவோம்னு தான் அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் கன்ஃபார்மாக சொல்லலை. இல்லை சார், அடிக்கிற மாதிரி இருந்தா இல்லை, நாங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தா இவங்களும் அதான் சொன்னாங்க, நம்ம அங்கே கிளம்பி போயிடுவோம்.
அந்த மாதிரி இருந்தாக்கா நாங்களே அப்புறம் ஒரு நாள் வந்து நான் அப்புறம் அந்த வீடியோல 2 நாளும் பயந்துக்கிட்டு தூக்கமே இல்லை, விடிய விடிய பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னு வீடியோல சொல்லியிருக்கிறியா?
அன்னைக்கு மொத நாள் நைட்டுங்காடி, நேத்தியெல்லாம் ஒன்றும் தெரில.
அதை பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்ல ஏன் அமலாவை மட்டும் தனிமையா விட்டுருக்குறீங்க, பாவம் அது மட்டும் ஒத்தையில இருக்குது, கூரை வீடா இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன்.
ஒரு 4-5 பேர் கமெண்ட் பண்ணி உடனே அமலா போய் அழைச்சி வந்துருங்க, இப்போ 2 நாளாக தூங்கலையாம்மா. அது வேறு
இல்ல, அன்னைக்கு நைட்டெல்லாம் கொஞ்சம் பயமா இருந்தது இல்ல, சரி முடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் மறு நேத்தியெல்லாம் ஒன்றும் தெரில.
அதுதான் அமலா 2 நாளா தூ
அமலா போய் பார்த்துட்டு வரோம்.
அங்கேயா? என்ன?
புயல் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, போய் கை பார்த்தா கொண்டு வர்றோம்.
ஆ ஆ சரி சரி, போய் அழைச்சிட்டு வந்துருங்க.
ஆ
அங்கே விடாமா கோழி எங்கள் வீட்டுக்கு எனக்கா என்ன கூரை கூட இருக்காது, பயத்திலே இருக்கும். போய் அழைச்சி வந்துருங்க நம்ம வீட்டுக்கு.
ஆ கூரை மேலே 2 கல்லை தூக்கி வச்சுட்டு கட்டி வச்சுட்டு வந்துடுறோம்.
ஆமாம் ஆமாம், கவத்தாம.
இங்க அமலா வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கெல்லாம் எல்லாரும் அமலா நீ எந்த அளவுக்கு பயந்தேன்னு சொல்லு.
மீட் பண்ணிக்கப்போ.
எப்படி ரொம்ப பயமா இருந்துச்சா?
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மாதிரி இருந்தது, நேத்தி அப்படியே திரும்ப திரும்ப புயல் வரும் வராதுன்னு சொன்னதுனால அப்படியே பழகிடுச்சு, ஒன்றும் பயமே போயிடுச்சு அது.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்களே வந்து கையோட கூட்டிக்கிட்டு போயிடுவோம். இது வந்து பெருசா ஒன்றும் எதுவுமே அலௌன்ஸ் பண்ணல.
இல்லை இல்லை, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஆஹா இது நடக்கிறது உண்மை, புயல் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
வரப்போகுது. ஐயா அமலாவை மட்டும் பாவம் தனிமையா விட்டுருக்குறீங்க, யாருமே அழைச்சிக்கிட்டு வரல, ஏன் உங்களுக்கு வீட்டுல இடம் இல்லையா அமலாவுக்கு அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ஐயோ. இல்லை இல்லை, அப்படி
ஏன்னா காற்று என்ன உருவாயிருக்கா இல்லையாம்மா?
என்ன உருவாகிருக்குங்கிறா அடிக்குங்கிறா ஒண்ணுமே தெரியல. அடிச்சாதான் மழை வைக்காதீங்க.
ஆ இல்லைன்னா அப்படி புயல் கரையினா தான் மழை கணிக்க.
வீடு என்ன பார்த்தா 5 நாளாகுது.
சரி அதுதான் பார்த்துட்டு நீ பயப்படுற, நீ கிளம்பி வர வேண்டியது தானே, நீ ஏன் பயந்துகிட்டு இருந்த?
அடிக்கிற மாதிரி இருந்தா நம்ம போயிடுவோம்னு தான் அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் கன்ஃபார்மாக சொல்லலை. இல்லை சார், அடிக்கிற மாதிரி இருந்தா இல்லை, நாங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தா.
அந்த மாதிரி இருந்தாக்கா நாங்களே அப்புறம் ஒரு நாள் வந்து பாருங்க, வடிகால் இருக்குது பாருங்க. அந்த வடிஞ்சு அப்படியே தண்ணி அங்கிட்டு போயிடும்,
ஆமாம்,
ம்
தேக்கம் இருக்காது தண்ணி.
இப்போ இது ஃபுல்லாக போகிறதுனால தான் அதுக்குள்ளே ஃபுல்லாக நிற்கிறது. இப்போ இதை வெட்டி விட்டதுனால தண்ணி வடிஞ்சிறது தான், அதனால ஒன்றும் கஷ்டம் தெரில அதெல்லாம்.
நம்மளாம் அப்படி வீட்டை காற்றுக்கு பயந்தீங்கன்னா 2-3 கல்லை தூக்கி மேலே வச்சு கட்டி வச்சுட்டு வந்துடு, வீட்டை தூக்காது.
ஆமா ஆமா, ஹரி சொன்னா. நாங்க வந்து அமலாவை கூட்டிட்டு போறதுக்காக வந்தா அமலாவும் ரெடியா கிளம்பி இருக்குது. இப்போ நாங்க முன்னாடியே நடந்து போக போறோம். அமலா வந்து அமலாவும் சின்னவங்களும் வண்டியில வர போறாங்க. அமலா 2 பேரும் வந்துடுறீங்களா?
வந்துடுறோம்க்கா, நீங்கள் போங்க.
காத்து புயல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க வரலாம். அங்க வந்துருங்க 2 பேரும்.
சரி சரிங்கக்கா, சரி சரி, சரி வந்துடுறேன்.
கிளம்பி வந்துடுறீங்களா? சரி. அது எங்க தம்பி இந்த புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அமலா வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆனந்தி போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ ஆ சரி சரி.
நான் நாளைக்கு போகிறேன்.
இன்னைக்கு வந்து நடந்து தான் போக போறோம். வாங்க போயிட்டு வரலாம்.
வாங்க போகலாம்.
மழை தூத்தலும் கம்மியாயிடுச்சு.
எதுக்கும் மழை வந்தா கொடை.
சரி, காற்று அடிச்சதில் பாடுறா, மழையிலே வாழை மரம் சாஞ்சிட்டு.
என்னதுடா ஐயா வெட்டி விட்டுட்டாங்க.
லேசாக மழை விட்ருக்கு, லேசாக மழை இப்போ தான் விட்ருக்கு.
வேகமா போங்க, வேகமா போங்க. பாருங்க, மழை லேசா விட்டுருக்கு, தூத்தல் இல்ல.
2 நாளைக்கு இடையில இப்போ தான் லேசாக விட்ருக்கு.
ஆமா ஆமா.
அதான் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கு லேசாக தூரல்.
தூறல் லைட்டா இருக்குது, ரொம்ப கனமா இல்ல.
டேய் தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாமா? யார் நல்லா போடுவா தூண்டி?
ஹரி போடுவான் அம்மா. ஏய், நம்ம வர்றது சித்திக்கு தெரியாது. சித்தி வீட்டுல இருப்பாங்களா இல்ல வெளில போயிட்டாங்களா?
இங்கே தண்ணி எல்லா பக்கமும் தண்ணி தான்.
ஆமா ஆமா, மழை தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல நமக்கு 3-4 நாளா. பாருங்க, ரோட்ல எல்லாம் பாருங்க தண்ணி கிடக்குது பாருங்க. என்ன கண்ணி காத்து இருக்குதா?
புயல் வந்துட்டு ஓடி போயிரு. என்ன குளிர் அடிக்குதா? நடுங்கி நிற்கிற மாதிரி இருக்க. ஆ ஆ
இது 4
பால் வந்துருச்சாட்டா இருக்கு.
சமூகம் போயிட்டு வரோம், போயிட்டு அமலா போய் பார்த்துட்டு வரோம்.
அங்கயா?
ஆமா.
என்ன?
புயல் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, போய் கை பார்த்தா கொண்டு வர்றோம்.
சரி சரி, போய் அழைச்சிட்டு வந்துருங்க.
ஆ
அது அங்கே விடாம கோழி எங்கள் வீட்டுக்கு எனக்கா ஏன்னா கூரை விடா இருக்காது, பயத்திலே இருக்கும்.
ஆ ஆ கூரை மேலே 2 கல்லை தூக்கி வச்சுட்டு கட்டி வச்சுட்டு வந்துடுறோம்.
அழைச்சிட்டு வந்துருங்க நம்ம வீட்டுக்கு. ஆமாம் ஆமாம், ஆமாம்.
பா தண்ணி கம்மி தான், இவ்வளோ மழைக்கும் தண்ணி கம்மி தான். என்ன காரணம் கேளு.
சரிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கடை ஓரத்துல எல்லாம் வெள்ளம் வந்திருக்குதாங்க?
இந்த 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 இருக்கு பாரு தண்ணி, இது வரலையும் இந்த இருக்குல்ல, இந்த காலேஜ் இருக்க பாரு, இது வரலையும் இந்த இது வரலையும் இங்கே தண்ணி வரும்.
தண்ணி வரும் வெள்ளம் வந்துச்சுன்னா.
ஆமாம், இங்கிட்டு வராது.
ஆனா இங்கிட்டு வராது தண்ணி. ஏன் நம்ம வந்து எங்கடா பார்த்தோம், நம்ம வந்து வந்துருக்கு.
வேறு இப்போ ஏன் தெரியுமா தண்ணி ஆற்றுல கம்மியாக வருது? இந்த கடலோர மாவட்டத்தில் மழை பெய்யறதுனால தண்ணி கடலுக்கு ஓடி போயிடுது. இதே உள் மாவட்டத்தில் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கேன், இப்போ இதே கர்நாடகாவில் மழை பெஞ்சதுன்னா இங்கே வெள்ளம் அதிகமாக இருக்கும் தண்ணி.
தண்ணியெல்லாம் ஆத்துல தான் அதிகமா வரும். ஆமா ஆமா.
பாம்புல போற
வேறு லேசாக மழை தூருது பார்த்தீங்களா?
ஆமா.
பாம்பா எங்கே
அங்க போறது எப்படி உனக்கு தெரியும்? எங்க நீ அங்க போறது உனக்கு எப்படி தெரியும்?
பாப்பா? இப்போ புயல் டக்குன்னு புயல் வந்துட்டு வச்சுக்க, என்ன பண்ணுவோம்ப்பா?
என்னடா கொடையை மடக்கிட்டு
கொடையெல்லாம் பறந்து ஊருக்கு போயிடும். உங்கள் ஊருக்கு கருணா ஊருக்கு பார்சல்.
ஏற்கனவே என்னோட உடஞ்சு போயிட்டு, என்னோடது உடஞ்சு போயிட்டு வச்சுப்பா.
அப்படியே பாட்டு மாடு கட்டி கிடக்கு பாருங்க, வைக்க பாருல.
நம்ம ஊர் வயக்காட்டில் தண்ணி இல்லைல்ல,
எங்க ஊர் பாலத்தை பாருங்க.
தண்ணி அந்த அளவுக்கு இல்லை.
ஆமா ஆமா, கம்மியாக தான் இருக்கு ஆற்றுல தண்ணி.
அப்பா கிளம்பு கிளம்பு கிளம்புங்க. மழை இல்லைல்ல, சுத்தமாக தூரல் இருக்கு, லேசாக இருக்குது.
லைட்டாக தூரலாக இருக்குது.
ஏ சத்தம் சத்தம் போடாமல் போனோம். அடே
ஹரி ஹரி சவுண்ட் விடாம போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
வண்டி வர்றது தெரியாது. ஏன் இந்த எதுக்கதான் நிக்குதுடா?
எங்கே கிளம்பி போன மாதிரி இருக்க பயணம்.
எங்கேயும் கிளம்பி போகுதாட்டா இருக்கு.
புயல் அடிச்சுன்னு 2 நாள் தூங்காம இருந்தீங்களா? உங்களை அழைச்சிட்டு வர சொல்லிட்டாங்க. கூரை அடிச்சு வீட்டுக்கு போயிடுவோம்.
நாங்க அங்க வர்றதுக்கு தான் நாங்க கிளம்பி வந்தோம் இப்ப. வாங்கக்கா.
அதான் நீ வீடியோல சொன்னியா மாமா, புயல் வருது, கூரை வீட்டுல இருக்கிறோம், பயமா இருக்குது, கூரை தூக்கிட்டு போயிடலையாம்மா. சரி அதான் பார்த்துட்டு கையோட அழைச்சிக்கிட்டு போயிடுவோம், நீ அங்க வந்துட வேண்டியதானே, ஏன் அப்புறம் பயந்துகிட்டு இருக்கோம் நீ இங்க இருக்க?
இல்ல இல்ல.
நாங்க அந்த காட்டை பத்தியே இது பண்ணல, அங்க இங்கேயும் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ
கடையெல்லாம் இருக்குங்களா? மன்னார்குடியில கடையெல்லாம் இருக்குங்களா?
நேற்று முந்தா நாள் போய் கார் ரெடி பண்ணிக்கிட்டு நைட்டு 10 மணிக்கு தான் வச்சோம். நேற்று போய் ஆடு போய் புதுக்கோட்டையில் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த இன்னைக்கு போய் கொண்டு போய் ஆடு கொடுத்துட்டு மன்னார்குடி போயிட்டு நாளைக்கு மறுநாள் ஒரு சமையல் இருக்குது, போயிட்டு வந்தோம்.
இருக்குதுன்னு
அப்படின்னா நான் வந்து அழைச்சிக்கிட்டு
நாங்க இல்ல இல்ல தூங்கல, கொஞ்சம் பலமா காத்தடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்க போயிடுவாங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்க வெளில போறீங்களா?
அங்க வர்றதுக்கு தான் நாங்க வந்தோம்.
சரி அப்படியே சாப்பிட்டு
அமலா ஒரு 4-5 பேர் கமெண்ட் பண்ணி உடனே கமலா அழைச்சி அமலா போய் அழைச்சி வந்துருங்க. இப்போ 2 நாளாக தூங்கலையாம்மா. அது வேறு.
அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல அன்னைக்கு நைட்டெல்லாம் கொஞ்சம் பயமா இருந்தது இல்ல, சரி முடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நேத்தெல்லாம் ஒன்றும் தெரியல.
அதுதான் அமலா 2 நாளா தூங்கலையம்மா, கூரை வீட்டுல இருக்கிறதுனால தனிமையா பயந்துகிட்டு இருக்குது, போய் கையோட போய் அழைச்சிக்கிட்டு வந்துருங்க அழைச்சிட்டு வந்துருங்கன்னாங்க. சரி கையோட அழைச்சிக்கிட்டு போயிடுவோம், அழைச்சிக்கிட்டு போயிடுவோம். நான் ஒரு ஆள் வந்தா பார்த்தாலும் பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். நீ கையோட அமலாவை அழைச்சிட்டு போறதுக்கு. எங்கெல்லாம் தார்பாய் போட்டு கட்டி வச்சிருந்தீங்களா? சார்ல வருதுன்னு
இது நார்மலாவே எங்களை தண்ணி வரும்ல. உட்காருங்கக்கா.
இந்த இதுல கலங்கு இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
ஆ இருக்கட்டும்.
மரவள்ளி கிழங்கு அவிச்சோம். சரி கையோட அழைச்சிட்டு பார்த்துட்டு கூட்டிட்டு
ஆ
டே
போதெல்லாம்
ஒன்றும் எதுவும் பண்ணல, சும்மா கம்ப்யூட்டர் மட்டும் எடுத்து வச்சாங்க. ஒரு பெருமை எடுத்து அடிக்க போதாமா?
அதான் காத்து தான் அடிக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த பக்கம்னு தெரியல.
அதான் அதான் ஒன்றும் சொல்லலை.
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து அந்த காற்றெல்லாம் அந்தளவுக்கு வீசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் மீட் பண்ணிக்கோ.
சரி அதுதான் பார்த்துட்டு நீ பயப்படுற, நீ கிளம்பி வர வேண்டியது தானே, நீ ஏன் பயந்துகிட்டு இருந்த?
அடிக்கிற மாதிரி இருந்தா நம்ம போயிடுவோம்னு தான் அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் கன்ஃபார்மா சொல்லலை. இல்ல சார், அடிக்கிற மாதிரி இருந்தா இல்ல, நாங்க அடிக்கிற மாதிரி இருந்தா இவங்களும் அதான் சொன்னாங்க, நம்ம அங்க கிளம்பி போயிடுவோம்.
அந்த மாதிரி இருந்தாக்கா நாங்களே அப்புறம் ஒரு நாள் நான் அப்புறம் அந்த வீடியோல ரெண்டு நாளும் பயந்துக்கிட்டு தூக்கமே இல்லை, விடிய விடிய பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னு வீடியோல சொல்லியிருக்கிறியா?
அன்னைக்கு மொத நாள் நைட்டுங்காடி, நேத்தியெல்லாம் ஒன்றும் தெரில.
அதை பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்ல ஏன் அமலாவை மட்டும் தனிமையா விட்டுருக்குறீங்க, பாவம் அது மட்டும் ஒத்தையில இருக்குது, கூரை வீடா இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், சரி போய் கையோட போய் அழைச்சிக்கிட்டே வந்துருவோம் அப்படின்னு பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
நீங்க அமலாவை கூட்டிட்டு போறதுக்கு.
சரி உட்காருங்க நீங்க. தண்ணி வேண்டாம்.
ஹரி சித்தியை கூட்டிட்டு போயிடலாமா? ம் கூரை வீட்டுலாம் உள்ள சீக்கிரமா காத்து தூக்காது. ஏங்க
அந்த அளவுக்கு காற்று வராது. அந்த அளவுக்கு வர மாதிரி அறிவிச்சிருவாங்க
இந்தாங்க.
உங்களுக்கு வந்து மரமட்டை இருக்கிற வீடு தான் நம்ம கொஞ்சம் பயப்படணும்.
ஃபஸ்ட்டு.
ஏன்னா மரம் வந்து வீட்டுல உளுந்துருமோ என்னமோன்னு ஒரு பயம் இருக்கும்.
ம். ஆ ஆ.
இது மரம் மட்டை இல்லாம இருக்குது இல்ல, அதனால அந்த அளவுக்கு பெருசா இருந்துச்சுன்னா அலோன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமா ஆமா. ஆ.
அப்பயே நம்ம எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணி எச்சரிக்கை பண்ணி நம்ம எங்கெங்க போய் தங்குவோமோ அங்க தங்கி. இப்பதான் அலோன்ஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ணல இல்ல, அதனால நம்மளுக்கு ஒன்றும் பயம் இல்லை. இருந்தாலும் நீங்க அப்படியே பயந்துட்டு இருக்கணும். கம்முனு வீட்டுக்கு கிளம்பி அங்க என்ன போய் படுக்க இடம் இல்லையா போடலையா?
ஐயா, அதுக்கு அப்படி நினைச்சு இல்ல, அன்னைக்கு சொல்லியிருந்தாங்களா, அன்னைக்கு ஒரு மாதிரி இருந்தது. சரி அதிகமா சொன்னா நம்ம போயிடுவோம் அப்படின்னு தான் நாங்க இருந்தது.
சாப்பிட்டுட்டு கிளம்பி அங்க வர வேண்டியது தானே.
ம்.
ஒத்தையில இருந்துகிட்டு இருந்தாலும் இருக்கு இருக்குன்னு ஒரு மாதிரி தான் தெரியும். நைட் நேரத்துல பாதி சாமத்துல காத்தடிச்சு போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
அப்புறம் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. நேத்து அவனே ஒன்றும் தெரியல. அப்புறம்
அவன் சித்தப்பாட்ட எடுத்து கொடு கலங்கு. இதுல இருக்குது கம்பாக்ஸ்ல. இங்க அமலா வீட்டுக்கு வந்துட்டோம். பிள்ளைங்கெல்லாம் எல்லாரும் அமலா நீ எந்த அளவுக்கு பயந்தேன்னு சொல்லு.
மீட் பண்ணிக்கப்போ.
எப்படி ரொம்ப பயமா இருந்துச்சா?
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மாதிரி இருந்தது. நேத்து அப்படியே திரும்ப திரும்ப புயல் வரும் வராதுன்னு சொன்னதுனால அப்படியே பழகிடுச்சு. ஒன்றும் பயமே போயிடுச்சு அது.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்களே வந்து கையோட கூட்டிக்கிட்டு போயிடுவோம். இது வந்து பெருசா ஒன்றும் எதுவுமே அலௌன்ஸ் பண்ணல.
இல்லை இல்லை, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஆஹா இது நடக்கிறது உண்மை, புயல் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
வரப்போகுது. ஐயா அமலாவை மட்டும் பாவம் தனிமையா விட்டுருக்குறீங்க, யாருமே அழைச்சிக்கிட்டு வரல, ஏன் உங்களுக்கு வீட்டுல இடம் இல்லையா அமலாவுக்கு அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ஐயோ. இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
நான் அதான் சொன்னேன்.
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மாதிரி இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் நேத்தையெல்லாம் அப்புறம் ஒன்றும் தெரியல. நாங்க அதிகமா ஏதாவது வந்தா நம்ம அங்க வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு தான் நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நாங்க அங்க வர்றதுக்கு தான் கிளம்பணும். சரி போயிட்டு வருவோம், மழையும் விட்டுருந்துச்சா, சரி நம்ம போயிட்டு வருவோம், வண்டி எடுத்துட்டு வரேன் நாங்க.
ம் நான் 2-3 நாளாவே வெளியில அங்கேயும் போயிட்டு நான் வண்டி ஒரு நாள் போய் ரெடி பண்ணிக்கிட்டு நைட்டு 10 மணிக்கு தான் வந்தோம்.
ஆ
நேத்தி போய் ஆடு போய் வாங்கிட்டு முத்துப்பேட்டை போனாங்களா, நேத்தி போய் ஆடு போய் வாங்கிட்டு வந்தாங்களா.
ஆ ம்.
அதுக்கப்புறம் எங்கேயும் போனோம் போயிட்டு.
ஆனால் கூட்டம் கடத்தூரில் கால்வாசி தான் இருக்குது. முக்கால்வாசி கடையெல்லாம் பூட்டி தான் கிடக்கு.
ம் அப்புறம் நேத்தி மன்னார்குடி போயிட்டு வந்தோம். மத்தியானத்துக்கு மேலே நேத்தி மன்னார்குடி போனோம். இன்னைக்கு வேலை வந்து பெரிய சமையல் இருக்கா, நாளைக்கு மறுநாள் இருக்கு சமையல்.
ஓ ஆ ஆ ஆ.
அதுக்கு போய் இன்னைக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். அதனால பெருசா ஒன்றும் யாரும் இதை பத்தி கொஞ்சம் பயம் தெரியல.
சரி சரி, ஒன்றும் தெரில, தெரியல. நேற்று ஆனால் மகேஷ் கடை பேசினா மண்டாவுல கடைகள்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு.
இல்லை நேத்தி போயிட்டு
அதான் பாதிக்கு மேலே இல்லை கடை.
ஆ, கடையெல்லாம் ஒன்றும் இல்லை, பேஞ்சிட்டு இருக்கனால.
நேத்தி கடைக்கு போனா பயங்கர மழை, தொடர்ந்து மழை, கடுமையான மழை அங்கே மன்னார்குடி. நேத்தி மன்னார்குடியில நல்ல மழை, ஆனா இன்னைக்கு மழை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து விடாத மழை தூறிக்கிட்டே இருக்குதுல்ல, அங்க வந்து விட்டு விட்டு மழை மன்னார்குடியில.
ஆமாம், விட்டு விட்டு மழை.
சரி வாங்க வெளில பார்ப்போமா.
இப்போ நம்ம ஊர்லேயும் இப்போ லேசாக விட்டுருக்கு இப்போ தான் நம்ம ஊர்லேயே.
பாக்கலாங்க.
காலையில் தானே இருந்துச்சு.
ஆ அதனால நம்ம அலௌன்ஸ் பண்ணாதானே ஐயோ பயந்துக்கிட்டு அமலா ஒத்தையில இருக்க போய் கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் நாள் அப்படி ஒரு மாதிரி இருந்ததுங்கக்கா புயல்னு சொன்னாங்கன்னா நேத்தியெல்லாம் கூட ஒன்றும் தெரில, அது வரும் வராது அப்படிங்கிறதுனால நம்ம ஏதாவது ஒண்ணுனா நம்ம போயிடுவோம் வீட்டுக்கு அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம்.
அந்த ஒரு இதுல இருக்கனால நமக்கு. ஆனா அந்த மாதிரி தானே இருக்குது. இப்ப பார்த்தா அப்படியே கம்முன்னு காத்து இல்லாம இருக்கிறது மாதிரி, அந்த புயல் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அந்த மாதிரி அமைதியா இருக்கிறது மாதிரி இருக்கு.
கம்முன்னு இருக்குல்ல. ஆ ஆமா.
மேகம்லாம் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி பனி மூட்டமா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மாதிரி
மாமா அப்படியே அந்த ஆளா
ஆ
பயமா தெரியுது.
இருக்குல்ல மாமா, முதல்ல ஜீரோ, அதுல ஒரு ஜீரோ
ஆமா. அந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு அப்படி அமைதியா இருந்தது பாத்தீங்களாக்கா?
ம்.
இருக்குல்ல, மறுபடியும் அதை அமுத்தணும்.
அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ஆமா, நேத்தியெல்லாம் ஒண்ணும் தெரியல, நாங்க பாட்டுல சாப்பிட்டோம் தூங்கிட்டோம், ஒண்ணும் தெரியல.
அதை அமுத்திட்டு ஜீரோ
வந்தா வருது வராட்டி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு.
நம்பர் ஜீரோ அமுத்துங்க, ஜீரோ
அந்த மாதிரி இருந்தாதான் கையோட கூட்டிட்டு போயிடுவோமே.
ம்.
அதான் இது முடியிட்டு வாங்க, 2-3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு புயல் முடிஞ்சதுக்கு அப்புறம் புயல் எப்ப கரையை கடந்து போகுது
சரி சரி. ம்.
ஜீரோ
அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்துக்கலாம்.
அதனால ஒண்ணும் இல்ல, அதனால ஒண்ணும் இல்ல.
அடிச்சு முடியட்டும் புயல். எந்த பக்கம் அடிக்குதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பக்கம் அடிச்சாதான் அது குறையும் மாட்டா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அப்போ
சரி வாங்க, வெளியில எல்லாம் தண்ணி எந்த அளவுக்கு கிடக்குதுன்னு பார்க்கலாம். மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெளியில எல்லாம் எந்த அளவுக்கு தண்ணி கிடக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த வயலெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பள்ளமான இடம். இங்க பாருங்க, இந்த பள்ளத்துல எல்லாம் தண்ணி கிடக்குது பாருங்க. வயல்ல உள்ள பயிரெல்லாம் நல்லா தெரியுது பாருங்க. பயிரெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கு கீழே தான் தண்ணி கம்மியா இருக்கு.
வாய்க்காவுல தண்ணி குறைஞ்சதுன்னா அப்படியே இப்ப வெட்டி விட்டுருக்கறதுனால குறைஞ்சிருதுங்கக்கா. இப்ப வாய்க்காவுலயும் ஃபுல்லா தண்ணி இருக்கிறதுனால செருப்பு போட்டு போனா சேரா ஒட்டிக்குங்க.
ஆமா ஆமா, செருப்பு வேண்டாம், செருப்பு வழுக்கும்,
செருப்பு
ஏன் கழுவுறது அப்புறம்
செருப்பு வழுக்கும், சும்மா வாங்க.
இங்கே வாங்க, தண்ணி இருக்கு கழுவிக்கலாங்க.
ஓ, செருப்பு வேண்டாம்.
செருப்பு ஃபுல்லா சேரா போயிடும் அப்புறம்.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி இங்கெல்லாம் ஏறாதுங்க. இங்க பாருங்க, இது வந்து வயலோட இங்க பாருங்க, வீடு பாருங்க எவ்வளவு மேட்ல இருக்குது.
ஆமாம் ஆமாம். வயலோட 3 அடி உயரம்.
வயலோட பாத்தீங்கன்னா வீடு வந்து 3 அடி உயரத்துல இருக்குது. ஆனா என்ன மழை பெஞ்சாலும் தண்ணி இங்க ஏறாது. தண்ணி மழை பெஞ்சாலும் வாய்க்கால்ல தான் தண்ணி போகும். மீனா
கல்வாழை மட்டும் பிடிச்சிட்டு கல்வாழை
பாருங்க, வாய்க்கால்ல எப்படி தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்க.
காலை வச்சு
மரப்புல களைக்கொல்லி அடிச்சாங்களா மாமலா?
அதுல அடிச்சிருப்பாங்க போல, எப்ப அடிச்சாங்கன்னு தெரியல.
அதான் பாரு, பில்லெல்லாம் பாருங்க ஒரு மாதிரி பழுத்து போயிருக்குது பாருங்க.
ஆ, அந்த அக்கா உளுந்து போட்டுருப்பாங்க போல.
இல்லை அறுத்துருக்காங்க.
வெண்டைக்காயெல்லாம் தின்னு இருக்கு ஆடு.
இல்ல இல்ல,
ஆடு எல்லாம் தின்னு வச்சிருக்காங்க.
களைக்கொல்லி அடிச்சிருக்கிறாங்க.
இன்னும் ஒரு செடி இங்கே
அதான் ஒரு செடி கூட இல்லை, அப்புறம் எல்லாத்தையும் ஆடு தின்னு போகுது.
இல்ல செடியெல்லாம் இதெல்லாம் போட்டிருந்தீங்களே, எங்க கீரை செடியெல்லாம்?
அது இந்த சைடுங்கக்கா.
இதோ இருக்கு.
ஆடு ஃபுல்லா ஆடு திங்குதுங்கக்கா.
நாங்க அன்னைக்கு பறிச்சோம் தெரியுமா?
இந்த மலைக்கு பாருங்க செடியெல்லாம் எப்படி வளர்ந்து வருது பாருங்க. வச்ச செடி எல்லாமே கிளம்பிடுச்சு. இதெல்லாம் வந்து மகேஷ் கொண்டு வந்து வச்சிச்சு.
ஆமா, இது மஞ்சள் அடி
மஞ்சள் அது கல்வாழை.
இது பேர் என்னங்க?
இந்த அதான்
கல்வாழை
கல்வாழை.
சொன்னாங்க, இது வேற.
கல்வாழை
முருகரி மழை தூத்தல் விழுகுதுங்க. அம்மா எது சொரக்கா பரங்கிக்காய் அந்த மாதிரி போட்டிருக்கிறியா?
சரி பார்த்து போங்க. அந்த லாஸ்ட்ல போட்டிருக்கு பாருங்கக்கா, அது பரங்கிக்காவா சொரக்காவான்னு தெரியல.
இதுல என்ன பண்ணிருக்கணும், கொஞ்சம் மருந்து அடிச்சு இருந்திருக்கணும். இந்த கீரை சரியில்லை.
அடிக்கல, பூச்சி வச்சிருச்சு ஆடுனாலேயே அது ஒன்றும் பண்ணையே இன்ட்ரெஸ்ட் இல்லைக்கா.
இந்த மழைக்கு வந்து இந்த சேம்பு முட்டை நண்டும் போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். பாவக்காய் விதை கொண்டு வந்து அது போட்டியாமலா?
இன்னும் இங்கே வளரணுக்கா அது என்னங்கக்கா?
இது தண்டிக்கிற மாதிரி இருக்குது, சின்னதுலேயே புத்துடுச்சு.
பாவக்காய் விதை இதை பாருங்க, புடலங்காவை பாருங்க, பூ வச்சிருச்சு பாருங்க.
ம்
அது கம்பு குச்சி வச்சுக்கிட்டு பூச்சி விடுறோம்.
ஒரு கம்பு ஊனி, 4 கம்பு ஊனணும், ஒன்று ஊனி பந்தல் மாதிரி போட்டு விட்டுட்டீங்கன்னா வச்சுக்க எல்லாமே அதுலேயே கிளம்பிடும்.
ம்
கீரையெல்லாம் பாருங்க, எல்லாமே பிடுங்குனது போக மீதி உள்ளது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது. அதுலேயே பாருங்க விதை வச்சிடுச்சு. இதை திரும்ப ஒன்றும் பண்ண முடியாது, தண்டுக்கு தான் ஆகும் இந்த கீரையெல்லாம். இதுக்கும் பாருங்க வடிகால் இருக்குது பாருங்க, அந்த வடிஞ்சு அப்படியே தண்ணி அங்கிட்டு போயிடும்,
ஆமாம்.
ம்
தேக்கம் இருக்காது தண்ணி.
இப்போ இது ஃபுல்லாக போகிறதுனால தான் அதுக்குள்ளே ஃபுல்லாக நிற்கிறதுக்கு. இப்போ இதை வெட்டி விட்டதுனால தண்ணி வடிஞ்சிறது தான், அதனால ஒன்றும் கஷ்டம் தெரியல. அதெல்லாம்
நம்மளாம் அப்படி வீட்டை காற்றுக்கு பயந்தீங்கன்னா 2-3 கல்லை தூக்கி மேலே வச்சு கட்டி வச்சுட்டு வந்துடு, வீட்டை தூக்காது.
ஆமா ஆமா, ஹரி சொன்னா சித்திக்கிட்ட சொல்லி கல்லை கட்டி மேலே விட்டுட்டோம்னா காத்துல பறக்க
என்ன சொன்ன? இது ஒரு பயந்தான், தூக்கிக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயந்தான்.
அப்படியெல்லாம் அதெல்லாம் தூக்காது. ஹரி நீ என்ன சொன்ன?
கல்லை வச்சு கட்டி
கல்லை வச்சு கட்டி விட்டுருவோம்
கல்ல
கீரை பறிப்போமா?
நாம. கீரை வேண்டாம் இப்போ, இது முத்திடுச்சு கீரை.
கீரை பார்த்து வாங்க. அப்புறம் இங்க வர்ற இங்கே நிற்கிறப்ப இந்த இதுல தண்ணி வடிஞ்சதை பார்க்க வந்தப்பதாக்கா அவங்களுக்கு அந்த எதை பூச்சி கடிச்சதுன்னது.
மாமா பாம்பு கிடக்கும்.
ஆமா, ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு. என்னது இங்கே தானே?
இல்ல தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதை பார்க்க வந்தவங்க தான். இங்கனே மாதிரி இருக்குன்னு வாங்க.
அங்க செடி வளர்ந்துருக்கு பக்கத்துல.
நீ என்ன இதுல பாத்திரம் வளர்க்க வர்றப்ப பார்த்து தான் வரணும் மாட்டா இருக்கு, வழுக்க மாட்டேன்.
இப்போ வரது மழை பெஞ்சதுலேருந்து வர்றது இல்லைங்க, அது சேத்துல வந்துட்டு போறதே கஷ்டமா இருக்கு.
யாரு மாமி நான் கால் கழுவிட்டு வரேன்.
அங்க போய் கழுவிக்குவோம் போ, இங்க கழுவுனா உளுந்துருவோம்னு தானே போறோம், அங்க போறோம்.
இப்போ பார்த்து கழுவிக்கா.
சும்மா சொகுறு இல்லாம சும்மா சிம்பிளா ஒரு கொட்டா போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காத்தடிச்சிச்சுன்னா லைட்டா காத்தடிச்சா கூட அந்த வீட்டெல்லாம் தூக்கிட்டு போயிடு. இந்த மாதிரி வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன காத்தடிச்சானே இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா கீழே 4 பக்கமும் பாத்தீங்கன்னா சிமெண்ட்ல வந்து கல் வச்சு செவுரு கட்டியிருக்காங்க. பாருங்க மரவள்ளி கிழங்கு அவிச்சு கொண்டு வந்தோம் பாருங்க, ஆவி பறக்குது பாருங்க, தெரியுதுங்களாங்க?
குழம்பு. ம்
பாருங்க ஆவியா இருக்கு. இப்போ அமலாவுக்கும் சின்ன குழந்தனாருக்கும் கொடுத்துடலாம். அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துரு. இந்தா இருக்கா, இந்த இதோட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துரு எங்க சித்தப்பாவுக்கு.
சூடா இருக்குங்கக்கா. இந்தா கொடுத்துட்டு வரேன்.
பெரியம்மா
அம்மா செத்தனை வருஷம் மறந்துட்டாங்க, நான் இப்போ எடுத்துட்டு தான் நடந்துக்கிறது.
ஓ கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சு மாமி. வெத்தலை இல்லையே சொல்லி விட்டாங்க.
இல்ல சொல்லி விட்டாங்களா ஆத்தா? சொல்லி விட்டுச்சு. சொல்லி விட்டாங்க.
இல்ல அந்த அங்க எடுத்து வச்சுக்க. சொல்லி விட்டாங்களா ஆத்தா வெத்தலை தானே எடுத்துட்டு சொல்லி.
இதுல கேமரா
ம் சரி, நாங்க கிழங்கு சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
நீங்க எடுத்துக்கோங்க கொஞ்சம். சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
நாங்க சாப்பிட்டுட்டோம் கிழங்கு
சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். வேண்டாம். இந்தாங்க நீ
சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் நாங்க. சரி வாங்க அப்படியே போயிடுவோம், நடந்து வாரீங்களா போமா?
சாப்பிட்டுட்டீங்களா? வரோம்க்கா.
சரி வாங்க போ.
ம்.
புயல் முடியிட்டு அது வரைக்கும் அங்கேயே இரு. ஏன் அப்புறம் இங்க வந்துகிட்டு அங்க வந்துகிட்டு என்ன இருக்குன்னு என்ன பண்ண போறோம்?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏதாவதுன்னா நாங்க அங்க வந்துருவோம். அந்த புயல்னு சொல்லிட்டாங்கன்னா.
சாஞ்சு சாப்பிட்டுட்டு இங்க வந்து பகல்ல இருந்துட்டு என்ன நைட்டுக்கு அங்க வந்துடு.
ம்.
நைட்டுக்கு படுக்கிறப்ப தானே பயமா இருக்குங்கிற அங்க வந்துரு.
சரி சரி சரி.
உங்க பிள்ளைகளோட அங்க இருந்துட்டு காலையில கூட நீ எந்திரிச்சு கூட நீங்க வந்துக்கலாம்.
ஆ. சரி சரிங்கக்கா.
நாங்கள் வந்து அமலாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தோம். அமலாவும் ரெடியாக கிளம்பி இருக்குது. இப்போ நாங்கள் முன்னாடியே நடந்து போக போகிறோம். அமலா வந்து அமலாவும் சின்னவங்களும் வண்டியில் வர போகிறாங்க. அமலா ரெண்டு பேரும் வந்துடுறீங்களா?
ஆ வந்துடுறோம்க்கா, நீங்கள் போங்க.
காற்று புயலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே வரலாம். அங்கே வந்துருங்க ரெண்டு பேரும்.
சரி சரிங்கக்கா. சரி சரி.
கிளம்பி வந்துடுறீங்களா?
ஆ சரி வந்துடுறேன்.
சரி. அது எங்க தம்பி வரப்பா அந்த பேக் எடுத்துட்டு வர்றியா?
நான் எடுத்துக்கிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன்.
சரி எடுத்துட்டு வா.
வாட்டர் பாக்ஸ் எடுத்து வரேன்.
ஆ சரி.
மாமி, இந்த வெத்தலை பாக்கு அப்படியே
செருப்பு எடுத்தேன். இங்க பாருங்க, வெத்தலை பாக்க மறந்துடாம எடுத்துட்டு வந்துருங்க. மாமி வந்து மத்தியானம் வந்தாங்க.
விவரமாக இருக்க.
வந்த வெத்தலை பாக்க இங்க போட்டு போயிட்டாங்க பரிசை. அந்த மறந்துடாம எடுத்துட்டு வந்துருங்க மாமி அப்படின்னு கண்டிப்பா சொல்லி விடுது. நம்மள வந்தோம் பார்த்தோம். இப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
செருப்பு
ஆமா, ஏன் செருப்பையும் மறந்துட்டேனா? சரி வர்றியா?
வண்டி ஏறிட்டு
கொண்டா குடை.
அம்மா வீட்டுக்கு கிளம்புவோமா?
எங்கடா சித்தி அழைக்க போய் சித்தி இல்லாமல் வரீங்க? எங்கடா காப்பாற்றி விட்டாச்சா?
நாங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்ப மாமி வருவாங்க
எதில் வருவாங்க?
பைக்ல. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்க, அவங்கள காப்பாத்திட்டோம். அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப காப்பாத்திட்டோம்.
ஆ சரி சரி சரி.
மழை பெய்யுதுடா சூத்தல்.
அண்ணே
ஆ ஆ ஏன் மாமா?
சரி, எத்தனை நாள் ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க?
2 நாள். 2 நாள் தரல தரல
நாளைக்கு உண்டா? நாளைக்கு என்னடா காத்தடிக்குதுங்கிறாங்க.
தரல.
நாளைக்கு சரி.
காலையில தான் தெரியும்.
டே நாளைக்கு ஸ்கூல் வச்சா நல்லதா, ஸ்கூல் வைக்காம இருந்தால் நல்லதா?
ஆ வைக்காம இருந்தா
பாப்பா கனி பாப்பா உனக்கு
இதே மாதிரிதான்.
என்னது வச்சா நல்லதா வைக்காம இருந்தால் நல்லதா?
வச்சா நல்லதா வைக்காம தான் நல்லதா?
வைக்காம இல்ல.
ஸ்கூல் வச்சா நல்லதா வைக்காம இருந்தால் நல்லதா?
வைக்காம.
ஸ்கூல் லீவ் விடணும். சரி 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 சரி.
போயிடாத கனி.
தண்ணி வந்துட போகுது ஆற்றுல.
முன்னெல்லாம் பொங்கலுக்கெல்லாம் நிறைய கிடந்துச்சு, மாட்டு பொங்கலுக்கெல்லாம். ஏன்டா மாப்பிள்ளைங்களுக்கு மாட்டுலாம் பண்ணாங்க.
ஏய் வரோம் வரோம்.
என்ன நடக்குது?
மாடு ஓட்டாம.
ஏன் இங்கே கட்டி போட்டுருந்தா இவ்வளோ நேரம்? காலையிலேருந்தா?
இல்ல இல்ல, இப்போதான் ஒரு அரை மணி
ஆ
மணி ஓரமா போ, ஓரமா போ, வண்டி வருது.
நேரமாச்சு. கொண்டாந்து விடுவாங்க. அங்க தண்ணிக்குள்ள கிடக்கு.
ஆ
ஃபுல்லா தண்ணியா?
ஏன் கொள்ளையில் தண்ணி புந்துட்டா?
ஆ
கொள்ளையில் தண்ணி புந்துட்டா?
எங்க கட்டுவீங்க நைட்ல?
அதுக்குள்ளே தான் கட்டுறது.
தண்ணிக்குள்ளேயே கட்டிய போட்டுருவீங்களா?
அப்புறம் என்ன செய்யறது, வேற வழி
தண்ணி எவ்வளோ நிற்கிது?
என்ன? கமக்கு தண்ணி இருக்கு. இப்போ தண்ணி வடிஞ்சிருக்குல்ல,
ஆ ஆ
அது மோடு கட்டிவிட்டு
உடைக்கு பயப்படுது.
உடைக்க பயப்படும்.
இந்த
அண்ணா காற்று என்ன உருவாயிருக்கா இல்லையாம்மா?
என்ன உருவாகிருக்குங்கிறா அடிக்குங்கிறா ஒண்ணுமே தெரியல. அடிச்சாதானே மழை வைக்காதுங்க.
ஆ இல்லைன்னா அப்படி
எப்படி வைக்காதுங்க?
புயல் கரையினா தான் மழை கணிக்க
சூரியனை பார்த்தா 5 நாளாகுது.
இருக்கட்டுமே, ஒரு 4 நாளைக்கு மழை பெய்யட்டுமே.
மழை பெய்யட்டுங்கிறேங்க. அதுக்காக மாடுகள் நல்லா அவுட் ஆகிடும் இருக்கு. இந்த மாதிரி மாடு போல
மாட்டுக்கா? ஆ ஆ சொல்லுவாங்களா அந்த அடமலைக்கு யார் ராஜா?
யாரு ராஜா?
ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜான்னு சொல்லுவாங்க.
ஆடு மாடு இல்லாதவங்க அதை மலைக்கு ராஜா. ஆடு மாடு இருக்கிறவங்க அதை மலைக்கு பெரிய அவஸ்தை.
என்ன இது? இதானே கண்ணு போட்ட மாடாண்ணா? இந்த இதான் கண்ணு போட்ட மாடு இழைச்சி போன மாதிரி இருக்கு.
அதான் இலச்சே வச்சு 3-4 நாளையில இப்படி விட்டுங்கிறேன்.
ஆ.